Hello, நான் ராதா பேசுறேன்.
ராதா, நான் சாம்ராஜ் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
ராதா, நான் ஒரு ஆபத்துல இருக்கேன், நீங்க தான் காப்பாத்தணும்.
நிச்சயமா சார், உங்களுக்காக நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இருக்கேன். சொல்லுங்க.
Thank you Radha, நான் இப்ப வரேன்.
இந்த கேஸ்ல இருந்து உங்க ரமேஷ் தப்பிக்கணும்னா ஐடென்டிபிகேஷன் பெரேட் நடக்க கூடாது. ஐ மீன், பல குற்றவாளிகளுக்கு நடுவுல உங்க ரமேஷையும் நிக்க வச்சு பார்த்த சாட்சிங்க இவர்தான் குற்றவாளி அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடாது. அப்படியே அது நடந்தாலும் எப்படியாவது நாம் அதை உடைக்கணும்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. ரமேஷோட போட்டோஸ் ஏதாவது இருக்கா?
போட்டோவா?
ஆமா, பாஸ்போர்ட் சைஸ், ஃபுல் சைஸ் எதா இருந்தாலும் 4-5 போட்டோஸ் கண்டிப்பா வேணும்.
எப்ப வேணும்?
உடனே 1 மணி நேரத்துக்குள்ள, நாளை பேப்பர் பிரிண்ட் ஆகிறதுக்குள்ள அந்த போட்டோஸ் எல்லாம் பத்திரிகை ஆபீஸ்க்கு போகணும். Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் என் கட்சிக்காரர் ரமேஷ் தான் அரவிந்தனை கொலை செய்தார் என்று நேரில் பார்த்த சாட்சிகளான அரவிந்தனின் பெற்றோர்கள் கூறலாம். அதையே ஐவிட்னஸாக போலீசார் ஆதாரம் காட்டலாம். ஆனால் அவர்கள் நேரில் பார்த்தது என் கட்சிக்காரர் ரமேஷையே அல்ல. அது மட்டுமல்ல your honour, இதோ இன்று காலை வெளிவந்த எல்லா பத்திரிகைகளிலும் அரவிந்தன் படுகொலை, குற்றவாளி பிடிபட்டான் என்று என் கட்சிக்காரரின் போட்டோவை குற்றவாளி என்று குறிப்பிட்டு போட்டிருக்கிறார்களே, அது எப்படி? பத்திரிகைக்காரர்கள் என் கட்சிக்காரர் கொலை செய்ததை நேரில் பார்த்தார்களா?
I object this your honour. பத்திரிகைக்காரர்கள் அனுமானமாக போட்டிருக்கிறார்களே தவிர கொலையை பார்த்ததா எந்த செய்தியை வெளியிடவில்லை. Shut up.
No mention.
அனுமானமாக நினைத்தால் செய்தியைத்தான் வெளியிடலாமே தவிர எப்படி இவர்தான் குற்றவாளி என்று என் கட்சிக்காரரின் போட்டோவை வெளியிடலாம்? அப்படி உருவத்தை வெளியிட்டால் இவர்தான் குற்றவாளி என்று ஊர்ஜிதமாகிவிடாதா? அதனால் தான் நான் சொல்கிறேன், ஐடென்டிபிகேஷன் பேரடில் இருந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு முன்னாலேயே அரவிந்தனின் பெற்றோர்கள் இந்த பேப்பரை பார்த்திருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்ட பாதிப்பு ரமேஷ் தான் குற்றவாளி என்று உடனே சுட்டிக்காட்டி விட்டார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பேப்பரை பார்க்கும் யாருமே என் கட்சிக்காரர் தான் கொலையாளி என்று தவறாக நிச்சயம் செய்துவிட மாட்டார்களா?
I object this your honour.
Objection overruled. கொலை செய்தியை பத்திரிகையாளர்கள் வெளியிடலாமே தவிர சந்தேகப்படும்படி குற்றவாளியை போட்டோ மூலம் விளம்பரப்படுத்துவது நியாயமாகாது. இந்த விஷயத்தில் போலீசார் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாக இருந்தார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை.
அரசியல்வாதிகளின் சூழ்ச்சி, அதிகார வர்க்கம் செய்யும் கெடுபிடி, எப்படியாவது என் கட்சிக்காரரை கொலையாளி ஆக்கிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் போலீசையும் பத்திரிகையையும் அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
I object this your honour. எந்த அரசியல்வாதிக்கும் இதில் சம்பந்தம் இல்லை என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
Objection your honour.
Objection.
Sustain.
Your honour, இது கட்டாயம் அரசியல் பின்னணிதான். ஒரு தனி மனிதனுக்கு ஏற்பட்டுள்ள பதவி ஆசை, அதிகார வெறி, இவைகள்தான் நடந்து போன அரவிந்தன் கொலைக்கே மூல காரணம். கொலை செய்யப்பட்ட அரவிந்தனே ஒரு அரசியல்வாதியின் கையால் தான் கருவிதான். இந்த வழக்கில் இன்னும் ஆழமாக போனால் அரசியல்வாதிகளால் படித்த இளைஞர்கள் எப்படி பலியாடுகளாக ஆக்கப்படுகிறார்கள் என்று வெட்ட வெளிச்சமாகவும் திட்டவட்டமாகவும் என்னால் கூற முடியும். Your honour, ஒரு பாவமும் அறியாத என் கட்சிக்காரர் ரமேஷ் கொலை நடந்த நேரத்தில் குண்டர்களால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார் என்பதுதான் உண்மை. படுகாயமடைந்த ரமேஷ் போலீஸ் கஸ்டடியில் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். எனவே கனம் கோற்றார் அவர்கள் தயவு செய்து ரமேஷை ஜாமீனில் விடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all, Your Honor.
குற்றவாளி என்று கருதப்படும் ரமேஷுக்கு மருத்துவ உதவி தேவை என்ற கோரிக்கையை ஏற்று அவருக்கு இந்த கோர்ட் ஜாமீன் அளிக்கிறது.
சர்வேஸ்வரனுக்கு தோத்திரம். ஐ ஜாலி அறிவிட்டான்.
Well done Radha, நெத்தி அடி. Congratulations.
Thank you sir.
ரொம்ப பேர் வக்கீலுங்கிற நினைப்புல கருப்பு கோட்டு போடுறாங்களே ஒழிய அறிவு சுத்தா. என்ன மைக்கேல்,
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
இந்த கேஸ் ஆர்கியூ பண்றது ஒண்ணுதான், பண்ணாதது ஒண்ணுதான் அன்னைக்கு சொன்னீங்களே mister Chari. I am sorry, Radha ஜெயிச்சு கட்டிட்டாங்க பாத்தீங்களா?
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள்.
இனிமே நமக்கு ராதா தான் அட்வொகேட். நம்ம கேஸ் எல்லாம் அவங்க தான் டீல் பண்ண போறாங்க.
சார், நான்
மாட்டேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. மிஸ்டர் சாரி, இன்னைக்கு ராதாக்கு உதவியா இருங்க.
ஐ ஜாலி.
நானா? Okay sir.
Radha, உங்களுக்காக நான் ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன், நீங்க அவசியம் கலந்துக்கணும்.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஓ தப்பிச் செல்ல என்ன வழியடா. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கும் ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஓ தப்பி செல்ல என்ன வழியடா.
நாவுக்கு அடிமனா 6 வயசுல, பூவுக்கு அடிமை 16 வயசுல, நோவுக்கு அடிமதா பாதி வயசுல, சாவுக்கு அடிமை 600 வயசுல. அடிமகளா பிறந்து விட்டோம், அதை மட்டும்தான் மறந்து விட்டோம். அந்த பாசம் அன்பு கூட சரவாசம் தானடா. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கும் ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஓ தப்பி செல்ல என்ன வழியடா. காதலிக்க எனக்கு ஒரு யோகம் இல்லையே, ஆண்டவனே உனக்கும் அனுதாபம் இல்லையே. ராஜ்யமும் இருக்கு அதில் ராணி இல்லையே, காசு பணம் இருக்கு ஒரு காதல் இல்லையே. சொல்ல எனக்கு வழி இல்லையே, சொல்லி முடிக்க மொழி இல்லையே. அழுதாலும் தொழுதாலும் தெய்வம் பார்க்கவில்லையே. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வசா தலையெழுத்த மொழியடாடே, தப்பி செல்ல என்ன வழியடா.
என்னை வரவேற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்னால இங்க வராம இருக்க முடியல. ஒரு கடனை தீர்க்கத்தான் இந்த கேஸ்ல உங்களை எதிர்த்து நான் வாதாடினேன். உங்க மக அரவிந்த் இறந்து போனதுல எனக்கு ரொம்ப அனுதாபம் உண்டு. பெரியவங்க நீங்க தான் என்ன மன்னிக்கணும்.
வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்கறியே, அது ஒன்னே போரும்மா. கோர்ட்ல நீ சொன்னியே, அது அத்தனை வாஸ்தவம் தாம்மா. அரசியல் தான் என் குழந்தைய கொன்னுச்சே ஒழிய அடுத்தவன் என் குழந்தைய கொல்லலம்மா.
அம்மா ஒண்ணுமே சொல்லலையே.
சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? படிச்ச படிப்புக்கு நீ சாமர்த்தியமா வாதாடிட்ட. அதுல உன் தப்பு ஒண்ணு இல்லம்மா.
நான் புறப்படுறேங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உங்க பொண்ணா நினைச்சு என்கிட்ட கேட்கலாம். உங்க புள்ள இல்லைன்னாலும் பொண்ணு நான் இருக்கேன்னு நிச்சயமா நம்பலாம். நான் வரேன்.